அது இவர் வாண்டடா போயிட்டு வந்து மன்னிப்புன்னு கேட்க போய் அது ஒரு பெரிய சர்ச்சை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவருக்கு என்ன பயம்னா 27ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகணும், இந்த நேரத்தில் தேவையில்லாம சர்ச்சை நமக்கு வந்துடக்கூடாது. அந்த நபர் வந்து சினிமாவிலே ஓரங்கட்டப்பட்டிருக்காரு, அவருக்கு ஒரு அடையாளமும் கிடையாது. யாரை நான் குறிப்பிடுறேன்னா அந்த ரத்னகுமார்னு ஒரு இயக்குனர், அது 2-3 படம்லாம் இயக்கியிருக்காரு. அங்கேயும் அவர் வந்து அவர் அந்த கோஷம் போட்டே போனாரு, ரொம்ப பக்தியா இருக்கிற மாதிரி சீன்லாம் போட்டாரு. இப்பதான் தெரியுது அது பூரா நாடகம், அது வேஷம். அவங்க தேவைக்கு அந்த நேரத்துல வந்து திருப்பதியை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, வெங்கடாச்சலபதி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க. ஒரு மேடையில ரஜினிகாந்துக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி பேசினாரோ அன்னைக்கே தன்னை வந்து ஒரு பெரிய அறிவாளி மாதிரி நினைச்சுக்கிட்டு பெரிய அறிவுஜீவி மாதிரி பேசி செருப்படி வாங்கினாரு. அந்த லியோ நேரத்திலேங்க இதை வந்து அதை ஒரு பெருசா சொல்லி அதுல ஒரு பூதாகரம் பண்ணி அதுல ஏதாவது அவன் குளிர்காய முடியுமா, அதுல தனக்கு ஏதாவது பேர் கிடைக்குமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
சார் எப்படி இருக்கீங்க சார்? சார் சமீபத்தில் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த லட்டு விஷயந்தான் வந்து பெரிய பூதாகரமாக ஓடிக்கிட்டே இருக்குது, இந்தியா ஃபுல்லாகவே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த தமிழ் திரையுலகத்தில் சில பேர் வந்து ஆதரவு வைக்கிறாங்க, சில நடிகர்களே வந்து இயக்குநர்களாக வந்து வேறு மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. சமீபத்தில் கூட ஒரு இயக்குனர், அதாவது ரத்னகுமார் ஒரு இயக்குனர் வந்து கிண்டலாக ஒரு பதிவை வந்து தன்னுடைய வலைப்பக்கத்தில் போட்டிருந்தார். அவருக்கு வந்து பயங்கரமான பதிலடி தராங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் மத நம்பிக்கை கலந்துருக்கு அப்படின்னு சொன்னால் அதை வந்து கிண்டல் பண்ணுறதோ அதை வந்து ஒரு மாதிரி விமர்சிக்கிறதோ நையாண்டி நக்கல் பண்ணுறதையோ தவிர்த்துக்கிட்டால் பல்வேறு சிக்கல்களை ஈஸியாக கடந்து போயிடலாம். பல தேவையற்ற சர்ச்சைகளுக்கும் வந்து அது வழிவகுக்காது. நான் பெரும்பாலும் அது வந்து பெரும்பாலும் நம்ம நண்பர்கள்கிட்ட பேசுகிற எல்லார்கிட்டையுமே யூடியூப்பில் பேசுகிற நண்பர்களோடு நான் பழகும் போது எல்லார்ட்டையும் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன வேணால் பேசலாம், எந்த கருத்தை வேணால் சொல்லலாம், ஆனால் நீங்கள் மத நம்பிக்கையோடு சேர்ந்து ஒரு விஷயம் வரும்போது தயவுசெய்து அதை விமர்சிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்கு ஒரு மத நம்பிக்கை இருக்கும், உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும், ஆனால் அது எல்லாருக்கிட்டையும் நீங்கள் திணிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப அபத்தம். இப்போ இந்த லட்டு விஷயத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது வெளிப்படையாக அதை வந்து ரெண்டு கோணத்தில் பார்க்கலாம். ஒன்று வந்து மத நம்பிக்கையை அவங்களே தூண்டி விட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று அது முழுக்க முழுக்க வந்து ஒரு அரசியலாக அது வந்து பார்க்கப்படுது. நீங்கள் கார்த்தி அந்த ஃபங்க்ஷனில் பேசின விஷயமா இருக்கட்டும், அந்த அவருக்கான பட விழாவில் அவர் பேசின விஷயம் பெரிய பூதாகரமாச்சு. அதுக்கு முன்னாடியே பிரகாஷ்ராஜ் வந்து செஞ்ச விஷயம், இது எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அது இவர் வாண்டடாக போயிட்டு வந்து மன்னிப்புன்னு கேட்க போய் அது ஒரு பெரிய சர்ச்சை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவருக்கு என்ன பயம்னா 27ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகணும், இந்த நேரத்தில் தேவையில்லாமல் சர்ச்சை நமக்கு வந்துடக்கூடாது. பெரிய உண்மை என்ன அப்படின்னா தெலுங்குல வந்து சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அங்கே எப்படி வந்து ஒரு பவன் கல்யாணுக்கு இல்லை அங்கே இருக்கிற ராம் சரணுக்கு அங்கே இருக்கிற நடிகர்களுக்கு இருக்கிற அந்த அளவுக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்து சூர்யாவுக்கும் கார்த்திக்குமே இருக்காங்க. அவங்க தயாரிப்பில் ஒரு சூர்யா தயாரிப்பில் இந்த படம் வருது, அதில் கார்த்தி நடிச்சிருக்காருன்னும் போது நாம வந்து இந்த லட்டு பற்றி ஏதாவது ஒரு நக்கலாக சொன்னதா அவங்க புரிஞ்சுக்கிட்டு, ஆக்சுவலாக என்னன்னா அது பிரச்சனையே பிரச்சனையே கிடையாது. அது வந்து அவருடைய படத்துல இடம்பெற்ற ஒரு காட்சியை காமிச்சு இது சாப்பிட்றீங்களான்னு போது இந்த நேரத்துல லட்டு பத்தி பேச வேணாம், அது வந்து சென்சிட்டிவ் இஷ்யூன்னு சொன்னார். சென்சிட்டிவ் இஷ்யூன்னு சொன்னது அவருக்கு பவன் கல்யாணுக்கு பெரிய கொந்தளிப்பை உருவாக்கிருச்சு. நீ எப்படி சென்சிட்டிவ் இஷ்யூன்னு சொல்லலாம்னு தான் அவர் பேசினாரு. அதுக்கப்புறம் இவர் மன்னிப்பு கேட்டாரு, அது போய் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதை அரசியலாக்கிட்டு அதுல ஏதாவது ஒரு விஷயத்தை குளிர் காயலாமான்னு சொல்லிட்டு இப்ப அடையாளம் இல்லாத ஒருத்தர் இருக்காரு. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அந்த நபர் வந்து சினிமாவிலே ஓரங்கட்டப்பட்டிருக்காரு, அவருக்கு ஒரு அடையாளமும் கிடையாது. யாரை நான் குறிப்பிடுறேன்னா அந்த ரத்னகுமார்னு ஒரு இயக்குனர், அது 2-3 படம்லாம் இயக்கியிருக்காரு. அவரை எப்போ அடையாளமா எல்லாருக்கும் தெரிஞ்சுது அப்படின்னா, ஒரு நடிகையை ஆடை இல்லாம வந்து நடிக்க வச்சார் ஆடைன்னு ஒரு படத்துல. அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன கதை எடுக்கிறோம் எதுக்கு எடுக்கிறோன்னே தெரியாத ஒரு கேரக்டர் அவரு சமீபத்தில் விஜயனுடைய படத்துல வேலை பார்த்தார். அந்த வேலை பார்த்த லோகேஷ் கனகராஜ் படத்துல அவர் வேலை பார்த்தப்ப இதே திருப்பதிக்கு தான் அவர் வந்து போகும்போது ஒரு வீடியோலாம் போட்டாங்க. ஆக்சுவலாக நானும் திருப்பதிக்கெல்லாம் போயிருக்கேன். திருப்பதிக்கு போகும்போது செல்போன் எல்லாம் அவங்க ரூம்லேயே வச்சுட்டு தான் போவாங்க. அங்கே செல்போனில் எடுத்துகிட்டு போக அலோவ் பண்ணுறதே கிடையாது. இவங்களுக்கு மட்டும் எப்படி கேமரா அலோவ் பண்ணாங்க, எப்படி அந்த வீடியோ போட்டாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் தெரியவே இல்லை. ஒருவேளை பிரபலங்கள்னா விட்டுருவாங்களா என்னன்னுலாம் தெரியல நமக்கு. அங்கேயும் அவர் வந்து அவர் அந்த கோஷம் போட்டே போனாரு, ரொம்ப பக்தியா இருக்கிற மாதிரி சீன்லாம் போட்டாரு. இப்பதான் தெரியுது அது பூரா நாடகம், அது வேஷம். அவங்க தேவைக்கு அந்த நேரத்துல வந்து திருப்பதியை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, வெங்கடாச்சலபதி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனா இப்ப பாருங்க, அதே லட்டு பிரச்சனையை வச்சு அந்த லட்டு இஷ்யூ வச்சு அவர் நக்கல் அடிக்கிறார். அப்ப அவரை நம்ம என்னன்னு புரிஞ்சுக்க முடியும்? ஒதுக்கி விட்டாங்க. ஏன்னா என்னைக்கு வந்து ஒரு மேடையில ரஜினிகாந்துக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி பேசினாரோ அன்னைக்கே தன்னை வந்து ஒரு பெரிய அறிவாளி மாதிரி நினைச்சுக்கிட்டு பெரிய அறிவுஜீவி மாதிரி பேசி செருப்படி வாங்கினாரு. நீ என்ன கழுகு எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் பரவாயில்ல, பசிச்சா கீழே இறங்கி வரணும் அப்படின்லாம் பேசின உடனே ரத்னகுமார் எல்லாரும் தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்கன்னு நினைச்சாங்க. அன்னைக்கே லோகேஷ் வந்து இனிமே என் ஏரியாக்குள்ளே வரக்கூடாதுன்னு துரத்தி விட்டாரு. அதுதான் நடந்திருக்கு. இன்னைக்கு பாருங்க, அந்த பதிவை போட வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்பந்தமே இல்லை. லட்டு விஷயம் இன்னைக்கு தேசிய பிரச்சனையா பார்க்கப்படுது. இன்னைக்கு லட்டுல சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்ட யார் மீதும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கல, யாரையும் கைது பண்ணல, அங்க பறிமுதல் செய்யல. அந்த லட்டுவோ இல்ல அந்த நெய்யோ அவங்க சொன்னப்பட்ட அந்த மாட்டிய கொழுப்புன்னு சொல்லப்பட்ட அந்த விஷயமோ, பன்றி கொழுப்புன்னு சொல்லப்பட்ட விஷயமோ, இல்ல மீன் எண்ணெயோ, அப்படி பாமாயிலோ எதுவுமே அங்க பறிமுதல் செய்யப்பட்டதாக, அதை டெஸ்ட்ராய் பண்ணதாக எந்த ரெக்கார்டும் கிடையாது. இந்த லட்டை எங்க போய் அவங்க ட்ரீட் வந்து டெஸ்ட் கொடுத்தாங்க, எந்த லேப்ல கொடுத்தாங்க, அது என்ன ஏது ஒண்ணுமே தெரியாது. இவங்க ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் மீது புகார் சொல்றாங்க, அந்த நிறுவனம் மறுக்கிறாங்க. அதை இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது பெரிய அரசியல் அதுக்குள்ள இருக்கு, சாதாரண அரசியல்லாம் கிடையாது. மிகப்பெரிய ஆந்திர அரசியல் அதுக்குள்ள பெருசா ஒளிஞ்சிருக்கு. ஏன்னா ஆந்திரால ஒரு பைசா கிடையாதுங்க. அங்க வந்து கஜானா டோட்டலா காலி.
ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அவர் ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியே போகும்போது ஆந்திரா வந்து திவால் நிலைமைக்கு தான் இருக்கு. இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா அங்க தலைநகரமே கிடையாது. இப்ப தலைநகரம் இல்லாத ஒரு மாநிலம், தலைநகரத்தை கட்டி எழுப்புறதுக்கு தான் போய் இவர் வந்து விஸ்வகுரு மோடி கிட்ட போய் கையேந்தி நிற்கிறாரு சந்திரபாபு நாயுடு. அமராவதி எப்படியா கட்டி எழுப்பலான்னு. சமீபத்திய மழையில அமராவதியும் பல்ல காட்டிருச்சு, அமராவதியும் மிதக்குது. அப்ப அங்க அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற இடத்துல எப்படி தலைநகரம் கட்ட முடியும்? ஒவ்வொரு மழைக்கும் அமராவதி மிதந்துனே இருந்தா நிர்வாகம் எப்படி பண்ண முடியும்? அப்ப நிர்வாக நகரத்தை மாற்ற வேண்டிய கண்டிஷன் இப்ப அவங்களுக்கு இருக்கு. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன, பவன் கல்யாண் அங்க வந்து இப்ப நம்ம ஊர்ல பவர் ஸ்டார்னா ஸ்ரீனிவாசன் சொல்லுவாங்க, காமெடி நடிகர். அங்க வந்து பவர் ஸ்டார்னா அங்க வந்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி அவர் திடீர்னு அவர் பண்றதெல்லாம் அங்க இங்க நம்ம காமெடியா பார்ப்போம், அங்க பயங்கரமா கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்டவருக்கு ஒரு பெரிய பதவி வந்துருச்சு, இப்ப டெப்டி சிஎம்னு வந்துருச்சு. ஆனா அவர் அதை என்ன பண்றாருன்னா அதிகாரத்தை பயன்படுத்துறதை விட்டுட்டு தான் வந்து ஒரு பெரிய ஒரு சேவகன், கடவுளுடைய சேவகன் மாதிரி திடீர்னு வந்து படிக்கட்டை கழுவின்னு இருக்காரு, என்னமோ பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் 11 நாள் விரதம்ன்றாரு, அது என்ன பண்ணிட்டு போட்டோம். ஆனா அதையெல்லாம் செய்வதை விட சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்து யார் தப்பு பண்ணாலும் அவங்க மேல தான் ஆக்ஷன் எடுக்கணும். இது வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? பவன் கல்யாண் அவர் டெப்டி சிஎம் இருந்து என்ன பண்ணிட்டார் இப்ப வரைக்கும்? இந்த சம்பவம் அவங்க ஆட்சிக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு, எப்ப இதை கண்டுபிடிக்கிறாங்க? சரி, கண்டுபிடிச்சவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க இது வரைக்கும்? இப்ப ஒரு பொருள் வந்து கலப்பட பொருள்னு வச்சுங்களேன். இப்ப நம்ம ஊர்ல கூட அடிக்கடி நிறைய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் போய் எல்லாம் பண்றாங்க, பிரியாணி கடையெல்லாம் மூடுறாங்க. சமீபத்தில் கூட அப்பு பிரியாணி கடையை மூடினாங்க. அவர் வந்து அந்த ஓனர் வந்து வயிற்றுல வாயில அடிச்சுக்கிட்டாரு, ஆடி கார்ல நான் வந்தேன், அதனால தான் அவங்களால பொறுக்க முடியல, என் வளர்ச்சி பொறுக்க முடியலன்னு கத்துறாரு. அந்த மாதிரி பல ஹோட்டல்களை சீல் வைக்கிறாங்க. எதுக்காக சீல் வைக்கிறாங்கன்னா, உணவு தரமான உணவாக இல்லை, உணவு செய்யற இடம் சுத்தமா சுகாதாரமா இல்ல, அவங்க கையுறை அணியில, தலையில வந்து கேப் போடல, அப்புறம் வந்து ஓவர் கோட் போடல, ஹைஜீனிக்கான பொருட்களை பயன்படுத்தல, உணவுப் பொருட்களை தரையில வச்சு அவங்க வந்து பயன்படுத்துறாங்க, அதை வாஷ் பண்ற இடம் வந்து சாக்கடையா இருக்கு. இப்படி பல குற்றச்சாட்டுகளை வச்சுதான் பல இடங்கள்ல வந்து அந்த உணவு பாதுகாப்புத்துறை வந்து நடவடிக்கை எடுக்குது. அப்ப அதே மாதிரி அங்க நீங்க வந்து ஆக்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா இந்த பொருள்ல, அதுவும் குறிப்பாக கடவுள் அப்படின்னு வந்து பயங்கரமா அந்த பிரசாதம், கடவுள் பிரசாதம்னு நம்பப்படுகிறத ஒரு விஷயத்த நீங்க அதுல வந்து அவங்களுக்கு உதவாத, அவங்க சேர்க்காத, அவங்க பயன்படுத்தாத ஒரு விஷயங்கள்லாம் கலந்துருக்குன்னு சொல்றீங்க. ஒண்ணு மாட்டு கொழுப்புன்றீங்க, இன்னொன்னு பன்றி கொழுப்புன்றீங்க, இன்னொன்னு வந்து நீங்க வந்து அதுல வந்து மீன் எண்ணெய்ன்றீங்க. இது அனைத்துமே இறைச்சி சம்பந்தப்பட்ட, மாமிசம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், நான்வெஜ் சாப்பிட்றவங்களுடைய பயன்பாட்டில் உள்ள விஷயம். இதுல இருந்து அந்த லட்டு தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் போது இப்ப அந்த சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு எத்தனை லட்சம் லட்டு வந்து நீங்க பறிமுதல் பண்ணீங்க, எத்தனை லட்சம் லட்டை வந்து நீங்க டெஸ்ட்ராய் பண்ணீங்க, அதோட சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து என்ன பண்ணீங்க, எந்த தரக்கட்டுப்பாடு அங்க வந்து சோதனை பண்ணாங்க? உங்க அந்த திருமலையில வந்து உள்ள நுழையும் போது, வண்டி வந்து உள்ள நுழையும் போதே அந்த நெய், முக்கியமான மூலப்பொருள் வந்து நெய், அதை வந்து நீங்க டெஸ்ட் பண்ணி தான் உள்ளே அனுப்புறீங்க. நீங்க சொல்ற தரக்கட்டுப்பாடு அங்க இல்லைன்னா அந்த நெய் அப்படியே திருப்பி அனுப்பிடுவீங்க. அப்ப அங்க வந்து ஆர்டர் போடுறது நீங்க குறிப்பிட்ட ஒரு சமூகம் தான், அதை வாங்கி வேலையை ஆரம்பிக்கிறது குறிப்பிட்ட சமூகம் தான், அதை தயாரிக்கிற எல்லா பொறுப்பும் குறிப்பிட்ட சமூகம் தான், செய்யறதும் அவங்க தான், உருட்டுறதும் அவங்க தான், வியாபாரம் பண்றதும் அவங்க தான், அதற்கான கணக்கு வழக்கு பார்க்கறதும் அவங்க தான். அப்ப ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் இது எல்லாமே செய்யறாங்க. அவர்களுக்கு தெரியாதா எது சரி எது தப்புன்ட்டு? இப்ப இதுதான் கேலி பொருளாக பார்க்கப்படுது. இந்த ரத்னகுமார் மாதிரியான தற்குறிகள் என்ன பண்ணுது? இப்ப இதை போட்டு இவன் என்ன பண்ண போறான்? இப்ப இது தேவையில்லாத சர்ச்சை தானே. அதுல அந்த படத்தை பாருங்க, நக்கல் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை போட்டிருக்கான் அந்த எக்ஸ் வலைதளத்துல. இப்ப கீழே போய் பாருங்க, அவனை அவ்வளவு தூரம் ட்ரோல் பண்றாங்க. இது எல்லாம் பதட்டத்தை ஏற்படுத்தி அதுல குளிர்காயத்துக்காக ஒரு கூட்டம் அலையுது. இப்ப லட்டு பிரச்சனை வரும்போது இங்க ஒரு தற்குறி ஒன்று இருக்கு, தான் டைரக்டர்னு சொல்லிட்டு தெரியும், ஜாதி வெறியோடய அலையிற ஒரு கேரக்டர் மோகன். அவன் ஜீனு உள்ள சேர்த்துப்பான். இவன் என்ன பண்ணான் பாருங்க, சம்பந்தமே இல்லாம பழனி பஞ்சாமிரத்துல ஏதோ ஒரு விஷயம் கலந்துருக்குன்னு சொல்லி கேட்டா யாரோ சொன்னாங்க, செவி வழி செய்தி. என்ன விளக்கென்ன செவி வழி செய்தி? ஆதாரம் இல்லாம பேசுறமே, இவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு விஷயத்த சொல்றமே, உனக்கு இந்த அரசாங்கத்தின் மீது பிடிக்கலன்னா ஆதாரத்தோட எதையா சொல்லு, உங்ககிட்ட எவிடன்ஸோட பேசு. நம்ம யாருக்கும் குறுக்க நிக்கவே இல்லை. யார் வேண்டுமானாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற யார் மேல வேணாலும் குற்றச்சாட்டு சொல்லலாம், ஆனா அதுக்கு ஆதாரம் வேணும். எவனோ வாட்ஸ்அப்ல வர கதையெல்லாம் வாந்தி எடுத்தா அப்புறம் இவனை என்ன கணக்குல எடுக்கிறது? அப்புறம் இவனை என்ன கொஞ்சுவாங்களா? அப்ப அவன் மேல வழக்கு போடுறாங்க, அதுக்கு ஒரு பெரிய கூட்டம் போய் அவனுக்கு போய் ஆஜராகுது. உடனே அவனை வந்து ராத்திரி ஒரு ராத்திரியா வெளியே விடுறாங்க. ஆனா பேசும்போது ஒரு நம்ம பொது வழியில பேசுறோம், பொது வழியில பேசும்போது எவ்வளவு கவனமா பேசணும். நம்ம இந்த இடத்துல நம்ம இதை பேசுறோமே, இது தப்பா போகுமே, அதுவும் சமூக பதட்டம் ஏற்படுமே, மக்கள்கிட்ட தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்துறோமே நம்ம. அப்ப நாம ஒரு பொறுப்பு மிக்க படங்களை எல்லாம் தயார் பண்றோம் நம்ம சொல்றோமே, நம்ம ஒரு இயக்குனரா இருக்கோமே, ஒரு தயாரிப்பாளரா இருக்கோமே, அறிவு வேணாம். மரமண்டையா இருக்கானே அந்த மோகனு, அவனை என்ன செய்ய முடியும்? இந்த மாதிரி பல தற்குறிகள் இருக்குங்க. ஒரு ரத்னகுமார் ஒரு தற்குறினா அடுத்த தற்குறி இவன் இந்த ஜாதியும் மதத்தை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருப்பான். நல்லா பாருங்களேன், பதட்டத்தை ஏற்படுத்துற மாதிரியே செய்வாங்க இவங்க எல்லாருமே. அப்ப இவங்க என்ன கணக்கில் எடுப்பீங்க நீங்க? அதனால ஒஸ்ட் ஒஸ்ட் பிஹேவியரோட சாதாரண விஷயத்தை ஊதி பெருசாக்க பாக்குறாங்க. ஆனா எங்க மக்கள் தெளிவா இருக்காங்க, எவனை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கிறாங்க. இவனெல்லாம் இவன் பேசின பேச்சுக்கெல்லாம் தூக்கி கொண்டாடி இருந்தாங்கன்னா, இவன் தொடர்ந்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ரத்னகுமார்லாம் கையில பிடிச்சிருக்க முடியுமா? அதனாலதான் அவனை தூக்கி ஓரம் கட்டிட்டாங்க. நீ சரிப்பட்டு வர மாட்ட, போ போ வேலையை பாருன்னு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி மோகனையும் அது மாதிரி தான், அவனையும் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டாங்க. நீ 1000 படம் கொடு, எடுத்ததே 2-3 படம் தான், அதுல ஒரு படம் தான் ஏதோ உருப்படியா எடுத்த மாதிரி இருந்தான். அதுலயும் பாருங்க, அடுத்த சாதி தலைவரை வந்து அவங்க ஒரு அதே மாதிரி உருவகம் பண்ணி ஒரு பஞ்சாயத்தை கூட்டி விட்டான். அதுக்கப்புறம் அந்த படம் பெருசா ஒன்றும் ஓடவே இல்லை. அதுக்கப்புறம் எடுத்த படம் எதுவும் விளங்கல. இப்ப மறுபடியும் வந்து திருப்பி ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கான். சாதி மூலமாக தன்னை வந்து நிலைநிறுத்திக்கணும்னு நினைக்கிற யாருக்கும் தமிழ் மக்கள் இடம் கொடுக்கறதே கிடையாதுங்க. அதுவும் தமிழ் சினிமா ரசிகர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, தேவையில்லாத ஆளுங்களை ஓரம் கட்டிடுறாங்க.
சார், அவருடைய போட்ட அந்த முதல் அந்த கமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா லியோவோடைய வெற்றிக்கு வந்து மலையேறி கோவிந்தா கோவிந்தான்னு போனீங்களே, அப்போல்லாம் உங்களுக்கு திருப்பதி லட்டு பற்றி தெரியலையா அப்படின்ற மாதிரி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ரஜினி ரசிகர்கள் தான் அவரை போட்டு வறுத்து எடுக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல அதுதான் ஆக்சுவலாக நான் தான் சொல்றேன்ல, இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இந்த விஷயத்துல அந்த லியோ நேரத்திலேயேங்க இதை வந்து அதை ஒரு பெருசா சொல்லி அதுல ஒரு பூதாகரம் பண்ணி அதுல ஏதாவது அவன் குளிர் காய முடியுமா, அதுல தனக்கு ஏதாவது பேர் கிடைக்குமா? அன்னைக்கு அந்த அந்த திருமலைக்கு போய் அவன் வந்து பக்தியா போன மாதிரி தெரியல, இப்ப தெரிஞ்சிருச்சா, பல்ல காட்டிருச்சா? அன்னைக்கு அவன் வந்து பக்தியா போன மாதிரி எல்லாரும் ஆஹா பரவாயில்ல அவன் வந்து திருப்பதி கோயிலுக்கு போயிருக்கான், வெங்கடாஜலபதியை வந்து வேண்ட போயிட்டாங்க, இந்த படம் பெரிய வெற்றி பெறும் எங்க படம் அப்படின்னு சொல்லி கொண்டாடின ஆட்கள்லாம் இன்னைக்கு எங்க போய் அவன் முகத்தை வச்சுப்பாங்க? அப்ப அவனுடைய தேவைக்கு தான் அந்த கடவுள் பேரை பயன்படுத்தியிருக்கான் அன்னைக்கு. இன்னைக்கு அவன் யாருன்னு தெரிஞ்சிருச்சா? அதனால நீங்க கடவுள் பேரை சொல்லிட்டு எவன் வந்தாலும் நம்பாதீங்க. மனுஷனை தயவு செய்து இந்த மாதிரி கேரக்டர்லாம் ஓரம் கட்டிட்டு உங்களுக்கு நம்பிக்கை ஒண்ணு இருக்கும், உங்க நம்பிக்கையில நீங்க கரெக்டா இருங்க, அவ்வளவுதான். அவன் சொல்றதுக்காக நீங்க நம்புறதோ இல்ல உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்யறதோ வேண்டவே வேண்டாம். உங்களுக்கு எது சரின்னு போடுதோ அதை செய்யுங்க. இப்ப இந்த ரத்னகுமார் மாதிரி நபர்களுக்கு இப்ப அவங்க கொடுத்துருக்கிற பதிலடியே போதும். அவன் பதிலடி தான் செருப்படுத்த அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்காங்களே. ஆனா எது நடந்தாலுங்க இந்த மாதிரி கேரக்டருக்கு தொடச்சி போட்டு போயிடுவானுங்க. அதனால இவனுங்கெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது.
எதுக்காக ரஜினி ரசிகர்கள் பதிலடி கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கே தெரியும் சார். லியோவோடைய சக்ஸஸ் மீட்டில் வந்து எவ்வளோ தான் உயர பிறந்தாலும் பசிச்சா கீழே வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து ரஜினிகாந்த் கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதனால தான் லோகேஷ் கனகராஜோட அடுத்த படமான கூலியில் கூட அவரை வந்து கிட்டவே சேர்க்கல. இதற்கு பதிலடியாக தான் ரஜினி ரசிகர்கள் வந்து அவரை வறுத்தெடுக்கிறாங்களா?
இல்ல ஆக்சுவலாக என்னன்னா உங்களுக்கு பெரும்பாலும் ரஜினி ரசிகர்கள்லாம் பழைய மாதிரிலாம் இல்லைங்க. அவங்களும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்களுக்கு யாரை எந்த இடத்துல எந்த சொல்லணுமோ அதை தான் சொல்றாங்க. இப்போ ஒரு சில பேர் கொஞ்சம் ஆர்வ கோளாறா நிறைய பேர் சில விஷயம் பண்ணுவோம். ஆனால் ரொம்ப தெளிவாக இருக்காங்க ரசிகர்கள். அவங்களுக்கு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. ஏற்கனவே இந்த பேச்சு பேசினாலும் இப்போ வந்து தானா வந்து இப்போ இது வந்து எப்படின்னா தானா வாண்டடா வண்டியில் ஏறின கதை. இப்போ யாரும் ரத்னகுமாரா சீண்ட கூட இல்லை. இது என்னன்னா இப்ப பேர் வாங்கணும் அவனுக்கு. எதையாவது சொல்லி நெகட்டிவா சொன்னா கூட நம்மளை எல்லாம் திட்டுவாங்க. நல்லா தெரியும், நம்ம பேசினா நம்ம வந்து ரஜினி ரசிகர்களும் நம்மளை வச்சு செய்வாங்க, அஜித் ரசிகர்களும் வச்சு செய்வாங்கன்னு நல்லாவே தெரியும் இந்த ரத்னகுமாருக்கு. ஆனா இப்ப லைம் லைட்டுக்குள்ள நம்ம வரணும்னா இவன் திறமையினால வர்றதுக்கு விரும்பலைங்க. இவனுக்கு திறமை இருந்ததுன்னா என்ன பண்ணணும்னா தன்னுடைய திறமையினால அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும், அடுத்து ஒரு படம் எடுக்கணும், நல்லபடியா அந்த படத்தை கொடுக்கணும், அதன் மூலம் வெற்றி பெற்ற இயக்குனரா மாறணும். இதுதான் ஒரு ப்ராப்பரான சினிமாக்காரன் பண்ற வேலை, ஒரு ப்ராப்பரான டைரக்டர் பண்ற வேலை. இது வந்து தற்கூரி மாதிரி அடுத்த பிரச்சனையை கையில் எடுத்து, சென்சிட்டிவ் இஷ்யூவை கையில் எடுத்து, இது நிஜமாவே ஒரு பதட்டமான ஒரு விஷயம் தாங்க. இன்னைக்கு லட்டுன்னு பேசுறதுக்கு பயப்படுறாங்களே. லட்டு வந்து பிரசாதமாக பார்க்கப்பட்ட அந்த லட்டுவை இன்னைக்கு வந்து அதை பத்தி பேசினாலே பிரபலங்கள்லாம் அவாய்ட் பண்ற நிலைமைக்கு தான் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி அதை உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து பாஜக அரசாங்கம் இதன் மூலமாக ஆந்திராவை வச்சு நாடு முழுக்க ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு பிளான் பண்றாங்க.
அதுல இவன் என்ன குளிர்காய நினைக்கிறான்னா, இதுல வந்து அவன் போட்டான்னா நாலு பேர் அதை நாலு விதமா பேசுவாங்க. அப்ப யார் இதை போட்டா யார் இதை போட்டா ரத்னகுமார் தான் ஒரு பெரிய வந்து தன்னை அடிக்கடி இவன் என்ன சொல்லுவான், இவன் தன்னை வந்து பெரியாரிஸ்ட்னு பேசிப்பான், தனக்கு அப்படி பேசுவான், ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிட்டே தெரியுவான். ஆனா அப்படிப்பட்டவன் தான் அதே கோயிலுக்கு போயிட்டு கோஷம் போட்டவன், கோவிந்தா கோவிந்தான்னு கோஷம் போட்டவன். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், இவனுடைய அந்த அந்த கோஷத்துக்கு பின்னாடி நக்கலும் நையாண்டியும் அன்னைக்கே ஒளிஞ்சிருக்கு. அது அன்னைக்கு தெரியல யாருக்கும். ஏன் சாயம் வெளுத்துருச்சு. இப்ப நீங்க எப்பவுமே உங்களுடைய ஒரிஜினாலிட்டி என்னையா ஒரு ரூபத்துல வெளியில வந்துருங்க. நீங்க நாடகம் ஆடினீங்கன்னா எல்லா நேரங்களும் நாடகம் ஆட முடியாது, எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுடைய சுயம் வந்து வெளியில வந்துடும். அப்ப நீங்க யாரு, நீங்க ஒரிஜினல் என்ன அப்படின்னு உங்களுக்கு பார்த்தவொடனே தெரிஞ்சிடற மாதிரி இந்த ட்வீட்ல ரத்னகுமாரோட மொத்தமும் வெளியில வந்துருச்சு, சாயம் வெளுத்துருச்சு. ரத்னகுமார் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்றது அறிவு கிட்ட தற்குறின்னு இதுல தெரிஞ்சிருச்சு நல்லாவே. எதை கையில் எடுக்கணுமோ அதை எடுக்கல. எடுக்க வேண்டிய வேலை என்ன, ஏதோ நல்லா படம் பண்ணிட்டு இல்ல அதுல ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு அப்படித்தானே போகணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து தேவையில்லாத சர்ச்சை, இந்த படம் போட வேண்டிய அவசியம் என்ன, யார் சொல்லி போட்ட, உனக்கு என்ன இதுல போட வேண்டிய அவசியம், இதுல யாருக்கான லாபம், யோசிச்சு பாருங்களேன். இது என்ன ஒரு லாபமும் இல்லை, தேவையற்ற பதட்டம் தான்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.